மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்ல, கையில் பணம் தனம் இருக்குது. அது மட்டும் இல்லை, கடந்த வாரம் மாதிரி இந்த வாரமும் உங்களுடைய ராசியில் சூரிய சுக்கிரனும் குரு பகவானும் இருக்காங்க. இதெல்லாமே ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதில் அனுகூலம்னா தெய்வ அனுகூலம், அதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்துலேயும் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு அறியாத தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, எதையாவது ஒன்றை பண்ணால் நம்ம பெரிய லெவலில் பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே இந்த வாரமும் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய உறவுகள், எல்லா விதமான உறவுகளாலும் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் நீங்கள் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு வீடு மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் உங்களுடைய வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த வாரத்தில் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. அதோடு நீங்கள் இந்த வாரத்தில் நிறைய உங்களை டெவலப் பண்ணுறதுக்கு, அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உருவாகும். நிறையா உங்களை நிறைய ரீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு உண்டு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது, தேவையில்லாத அன்வான்ட் திங்கிங்கை அவாய்ட் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். சரியாக தூங்கி எந்திரிங்க, இது இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் ஒர்க் பண்ணாலும் சரி, அல்லது பெரிய லெவலில் ஒரு நீங்கள் வேலையில் இருந்தாலும் சரி, உங்கள் வேலையில் ஒரு திருப்தியற்ற மனநிலை என்பது உங்களுக்கு ஜாப் ப்ளஸ் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதை மட்டும் நீங்கள் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இந்த வாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். இந்த கடன் வாங்கி நீங்கள் ஏதாவது மூவபிள் அல்லது இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக லேண்டு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டவங்க, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்கணும்னு நினச்சவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் இந்த வாரம் உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா உங்களுடைய பிஸ்னஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. யாரெல்லாம் ரெண்டு மூணு இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ உங்களுடைய பிஸ்னஸில் ஏர்னிங் இந்த வாரம் பரவாயில்ல. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும். அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், தொழில் முனைவோராக வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுபோல் மட்டுமல்ல, இந்த வாரத்தில் பெரிய மனிதர்களுடைய நட்பு சகவாசம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் உண்டு.
ஸோ மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கான தெய்வ அனுகூலம் இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அல்லது ஹையர் எஜுகேஷனுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ இந்த வாரம் நல்லாவே உண்டு. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கு இப்போயே நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. இது அத்தனையும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு குறைவாக இருக்கும். ஸோ ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. அதுலேயும் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுடைய பொருளாதார நிலைகள் பரவாயில்லாமல் இருக்கும். கையில் பணம், தனம், பொருள் என்பது உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். லிக்விட் கேஷும் இருப்பதற்கான வாய்ப்பு நிறைய இந்த வாரம் உண்டு. வரவுகள் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. இது வரைக்கும் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணத்திற்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா உண்டு. அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் நடக்கும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக நல்லா வழிபாடு பாருங்கள். முருகப்பெருமானை நல்லா தரிசனம் பண்ணுங்கள்.